அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம் Royalo Info Marketingல சில முக்கியமான அப்டேட்லாம் வந்திருக்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ என்னென்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ நிறைய பேர்த்துக்கு அப்டேட் யாருன்னு தெரியாமல் இருந்தது, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அதை வந்து ஒரு ஆப்ஷனாகவே வந்து வச்சுருக்காங்க. ஸோ டேஷ்போர்டு, ஸோ இந்த 3 லைன்ஸை கிளிக் பண்ணாவே டேஷ்போர்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த டேஷ்போர்டு இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நம்மளோட ஸ்பான்சர் டீட்டெயில் சொல்லி போட்டு sponsor name and mobile number வந்து கொடுத்துருப்பாங்க இந்த இடத்துல. சரிங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்துக்கலாம். உங்களோட அப்ளைன் யாருன்னு தெரியல, அதாவது நிறைய யூடியூப் சேனலை பார்த்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க, இல்லை என்னோடய யூடியூப் சேனலே பார்த்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா என்னோடய நேமே தெரியாமல் நிறைய பேர் இருக்கீங்க. ஓகேங்களா? அந்த நேம் காட்டும், அதெல்லாம் பார்த்துக்கோங்க. சரியா? பார்த்து மொபைல் நம்பர் நோட் பண்ணி குரூப்பில் இல்லைன்னா குரூப்பில் வந்து ஜாயின் ஆகிடுங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் போட்டிங்க அப்படின்னா நான் வந்து குரூப்பில் ஆட் பண்ணி விட்ருவேன். ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு டீட்டெயில் அப்டேஷன் வந்து வந்திருக்கு. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கேட்ட முக்கியமான ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்துருச்சு. ஸோ மக்களுக்கு தேவையான முக்கியமான ஆப்ஷன்ஸ்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்து நமக்கு வச்சுருக்காங்க. ஏன்னா ஒரு ஈஸியான பிஸ்னஸ் கான்செப்ட்லேயே நம்ம மக்கள் நிறைய தப்புகள் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எல்லாமே ஆப்ஷன்ஸ் வச்சா தான் வேலைக்கு ஆகும். ஓகேவா? அதனால் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்துக்கும் ஆப்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அது என்னென்ன ஆப்ஷன்ஸ்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இந்த மறுபடியும் இந்த 3 லைன்ஸை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ இங்கே வந்து கஸ்டமர் கேர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து புதுசாக வந்திருக்கும். ஸோ நேற்றுலேருந்து இது எனபிள் ஆகிருக்கும். ஸோ நேற்று வீடியோ போட முடியல, நிறைய டெஸ்டிங்லாம் போயிட்டு இருந்தது. இன்றைக்கி கூட சில டெஸ்டிங்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து நம்ம வீடியோ போட முடியல. ஸோ நிறைய கரெக்ஷன்லாம் இருந்தது, அதெல்லாம் கரெக்ஷன் பண்ணியாச்சு. இப்போ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ கஸ்டமர் கேர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு 5 7 ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். 1 2 3 4 5 6 7. ஸோ 7 ஆப்ஷன் இருக்குது. அதில் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். So bank detail correction ரீஅப்டேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதை வந்து கிளிக் பண்ணுறேன். இதில் வந்து நீங்கள் பேங்க் டீட்டெயிலாம் தப்பாக கொடுத்துருந்தீங்க அப்படின்னா மாற்றிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ பேங்க் டீட்டெயில் வந்து நிறைய பேர் வந்து ஐஎஃப்சி கோட் தப்பாக கொடுத்துருக்கீங்க, எல்லாமே தப்பு தப்பாக கொடுத்து வச்சுருக்கீங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல வந்து உங்கள் அக்கௌண்ட் நம்பரு, உங்களோட டீட்டெயில் எல்லாமே ஷோ ஆகும். ஸோ அது அக்கௌண்ட் நம்பருக்கு நேம் நேராக உங்கள் நேம் காட்டுதா, பேங்க் நேம் எல்லாம் நேராக பேங்க் நேம் காட்டுதா, அக்கௌண்ட் நம்பர் நேராக அக்கௌண்ட் நம்பர் காட்டுதா, ஐடிஎஃப்சி கோடுக்கு நேராக ஐஎஃப்சி கோடு காட்டுதா, பிரான்ச் நேம் நேராக பிரான்ச்சு நேம் காட்டுதான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஸோ பேன் கார்டு நேராக பேன் கார்டு நம்பர் காட்டுதான்னு பார்த்துக்கோங்க. இல்லை ஏதாவது மிஸ்டேக்காக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து மாற்றிக்கணும். அதுக்கு வந்து 300 ரூபா ஃபைன் வந்து கட்ட வேண்டியதாக இருக்கும். அது அப்படியே மேலே தள்ளி பார்க்கலாம். ஸோ அப்படியே மேலே தள்ளி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இப்போ ரெக்வஸ்ட் டேட் இருக்கா? ஸோ ரெக்வஸ்ட் டேட்டில் இன்றைக்கி டேட் போட்டுக்கோங்க. என்றைக்கி ரெக்வஸ்ட் கொடுக்கணும் அந்த டேட் போட்டுக்கோங்க. அந்த டேட் ஆட்டோமேட்டிக்காக ஷோ ஆகும், அதை அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் பேங்க் நேம் கொடுத்துக்கோங்க. பேங்க் நேம்னா நிறைய பேர் இப்போ பேங்க் அக்கௌண்ட் நேம், இது பேங்க் அக்கௌண்ட் நேம்னா நிறைய பேர் பேங்க் நேம் போட்டுக்கிறீங்க. ஓகேவா? பேங்க் அக்கௌண்ட் நேம்னா உங்கள் ஹோல்டர், அக்கௌண்ட் ஹோல்டர் நேம். ஓகேவா? அது ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் நேமு. பேங்க் நேம்னா பேங்க்கோட நேமு.
பேங்க் அக்கௌண்ட் நம்பர் அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட் நம்பர் தெரியும் இல்லையா, போட்டுக்கோங்க. ஐஎஃப்சி கோடு பேங்க் பாஸ்புக்கில் என்ன இருக்கோ அதை போட்டுக்கோங்க. ஸோ நிறைய பேர்த்துக்கு பேங்க்கில் மெர்ஜ் ஆகிருக்கு, அதெல்லாம் பார்த்து உங்கள் பேங்க்கில் விசாரித்து போடுங்க, என்ன ஐஎஃப்சி கோடு மாறி இருக்குன்னு சொல்லி கேட்டு போடுங்க. ஸோ பிரான்ச் நேம் கரெக்டாக போட்டுக்கோங்க. பேன் கார்டு நம்பர் கரெக்டாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பேன் கார்டு இமேஜ் ஃப்ரண்ட் இமேஜை வந்து கரெக்டாக க்ராப் பண்ணி தெளிவாக அட்டாச் பண்ணணும். நிறைய பேர் மங்கலாக அட்டாச் பண்ணி வைக்கிறீங்க, அது அப்படிலாம் பண்ணக்கூடாது, சரியா? ஸோ அதுக்கப்புறமா ஐடிஎஃப்சி பேங்க்கோ இல்லை ஐசிஐசிஐ பேங்க்கோ இதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா அக்கௌண்ட் நம்பர் டீட்டெயிலாம் ஷோ ஆகும். அதை வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்படி காப்பி பண்ணிங்கன்னா காப்பி ஆகிடும். காப்பி கொடுத்துக்கோங்க. ஜிபேல இல்லை ஃபோன்பேல போய்ட்டு பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் ஆப்ஷன் கிளிக் பண்ணி அதில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும், சரிங்களா? ஸோ அந்த ஆப்ஷன் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தது இந்த இடத்துல 300ன்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்காக வந்திருக்கும். ஐடிஎஃப்சி பேங்க் செலக்ட் பண்ணால் ஐடிஎஃப்சி பேங்க்கில் இங்கே வந்திருக்கும். பெய்ட் அக்கௌண்ட் நம்பர் இங்கே வந்திருக்கும். பெய்ட் டேட் நீங்கள் கிளிக் பண்ணி என்றைக்கு டேட்டில் பெய்ட் பண்ணிங்க அதுக்கு போட்டுக்கோங்க. ட்ரான்சாக்ஷன் நம்பரை வந்து இந்த இடத்துல போடணும். இந்த இடத்துல சின்னதாக தான் கேப் இருக்கும், நிறைய மொபைலில் ஷோ ஆகிட்டு இருக்கும் சின்னதாக, ஓகேங்களா? ஜஸ்ட் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா செட்டிங்ஸ் மாற்றிக்கோங்க, ஓகேவா? க்ரோம் ப்ரௌசர் ட்ரை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டெஸ்க்டாப் சைட் மூலம் போய்ட்டு பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு காப்பி பேஸ்ட் தான் நீங்கள் பண்ணணும். நீங்கள் பேமெண்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், WhatsAppல் பேமெண்ட் ப்ரூஃபை ஃபஸ்ட்டு ஜிபேலேருந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபுல்லாக வந்து காட்டும். அதில் ட்ரான்சாக்ஷன் நம்பரை காப்பி பண்ணி, காப்பினா எப்படி டைப் பண்ணிக்கோங்க, ஃபுல்லாக மேட்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணணும், சரியா? பேஸ்ட் பண்ணி இங்கே வந்து அந்த பேமெண்ட் ப்ரூஃப் அட்டாச் பண்ணணும். இந்த இடத்துல ஷோ ஆகும், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ரெக்வஸ்ட் கொடுத்தீங்கன்னா இங்கே அப்ரூவாக பண்ணிங்கன்னு சொல்லி ரெக்வஸ்ட் சொல்லி காட்டிகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து 1 வீக்குள்ளே இப்போ நீங்கள் அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த வியாழக்கிழமைக்குள்ளே அப்டேட் ஆகிடும், ஓகேங்களா? எப்பயும் புதன் வியாழனில் தான் அப்டேட் ஆகும், அதை வந்து நோட் பண்ணிக்கணும். ஸோ அடுத்த ஆப்ஷன்ஸ் பார்ப்போம். ஸோ அடுத்த ஆப்ஷன்ஸ் என்ன? ஸோ அடுத்த ஆப்ஷன்ஸு அதே கஸ்டமர் கேரில் போனீங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துருக்கு. அதெல்லாம் ஒன் பை ஒன் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ லென்த் பெருசாக தான் போகும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அடுத்து சேஞ்ச் பாஸ்வேர்டு. சேஞ்ச் பாஸ்வேர்டு அப்படின்னா ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுற பாருங்கள், நீங்கள் பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட நேம், மொபைல் நம்பர் வந்து சரி, நம்மளோட இமெயிலும் நேமும் ஷோ ஆகிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் மொபைல் நம்பரை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணணும். ஸோ நீங்கள் தான் என்ட்ரி பண்ணணும், ஓகேவா? உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் மொபைல் நம்பரை போடுங்க, பேன் கார்டு நம்பரை போடணும். என்டர் கம்யூனிகேஷன், அதாவது கம்யூனிகேஷன் செல்ஃப் வெரிஃபிகேஷன் பண்ணும்போது கம்யூனிகேஷன்ஸ் இமெயில் இதெல்லாம் போட்டிங்க இல்லையா? கம்யூனிகேஷன்ஸ் இமெயிலு, இந்த கம்யூனிகேஷன்ஸ் இது வந்து நம்பர் கேட்டிருக்காங்க. கம்யூனிகேஷன்ஸ் நம்பரில் என்ன போட்டிங்க அந்த நம்பரை இங்கே போடணும், ஓகேவா? ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது என்ன நம்பர் போட்டிங்க, என்டர் கம்யூனிகேஷன்ஸ் போடும்போது என்ன போட்டிங்க அதை போடணும், ஓகேவா? சில பேர் ஒரே மாதிரி போட்டுருப்பீங்க, ஒரே மாதிரி போட்டால் ஒரே மாதிரி போடுங்க. சில பேர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதாவது டிஃப்ரெண்ட்டாக நான் கொடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா, அவங்களாம் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் மொபைல் நம்பரும் போடணும், என்டர் கம்யூனிகேஷன்ஸ் நம்பரில் என்ன நம்பர் கொடுத்தீங்களோ அதையும் போடணும். அதுக்கப்புறம் என்டர் பாஸ்வேர்டு, கரண்ட் பாஸ்வேர்டு என்னவோ அதை என்ட்ரி பண்ணணும். என்டர் நியூ பாஸ்வேர்டும் என்ட்ரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து ஃப்ரீ தான். செகண்ட் டைம் வந்து நமக்கு பேமெண்ட் பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. எவ்வளோ சார்ஜஸ்னால் நீங்கள் பாஸ்வேர்டெலாம் சேஞ்ச் பண்ணணுன்னா 100 ருபீஸ் சார்ஜஸ். ஸோ நம்ம ஃப்ரீயாக வந்து வைக்கல, ஃப்ரீயாகவே வேணாம். நம்ம ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னா 100 ருபீஸ் கட்டணும். ஏன்னா அப்போ தான் வந்து சரியான நபர்கள் பண்ணுவாங்க. இல்லைனா ஃப்ரீனா அடிக்கடி மாற்றிட்டு உட்காந்துருப்பாங்களே இல்லையா? அதனால் வந்து 100 ருபீஸ் வச்சுருக்காங்க. அது வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்த ஆப்ஷன்ஸில் போய் பார்ப்போம். ஸோ அடுத்து மூணாவது ஆப்ஷன் என்னென்னா technical error complaints. So technical error complaints அப்படிங்கும்போது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, ஏதாவது டெக்னிக்கலாக ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் இதில் வந்து நீங்கள் டைப் பண்ணலாம். ஸோ டெக்னிக்கல் பிரச்சனை அப்படிங்கும்போது நிறைய பேர்த்துக்கு டிஃப்ரெண்ட்டான கம்ப்ளைண்ட்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து என்ட்ரி பண்ணிக்கலாம். ரெக்வஸ்ட் டேட் போட்டு டாபிக் போட்டு டிஸ்கிரிப்ஷன் பேஜில் என்ட்ரு பண்ணிவிட்டு உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் கூட அட்டாச் பண்ணலாம். அந்த ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட்டை அட்டாச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எல்லாமே நம்ம ஆப் வழியாக கொண்டு வந்தாச்சு. இனிமேல் வந்து யாருக்கும் அப்ளைனுக்கெலாம் நீங்கள் சென்ட் பண்ண தேவையில்ல, ஆப் வழியாகவே நீங்கள் பண்ணிக்க முடியும். தெளிவாக உங்களோட பிரச்சனை என்னவோ அதை தெளிவாக டைப் பண்ணுங்கள். அரைகுறையாக டைப் பண்ணாதீங்க. தமிழில் டைப் பண்ணால் கூட முழுசாக போடுங்க, இல்லைனா தங்கிலீஷில் டைப் பண்ணால் கூட முழுசாக வந்து டைப் பண்ணி போடுங்க. ஓகேவா? முழுசாக தெரிவிங்க. இந்த டிஸ்கிரிப்ஷன் பேஜில் முழுசாக உங்களோட பிரச்சனையை தெரிவிக்கணும். அதுக்கப்புறம் ஸ்க்ரீன்ஷாட் அட்டாச் பண்ணணும். உங்களோட ஆடியோவும் அட்டாச் பண்ணிடுங்க. ஓகேவா? எதுனா இது ஒன்று போயிடலாம் கூட ஒன்று பார்த்து நம்ம வந்து கஸ்டம் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ டெக்னிக்கல் கம்ப்ளைண்ட்ஸ்னால் தெரியும் இல்லையா என்ன நினைப்பதுக்கு. ஸோ அடுத்த ஆப்ஷன்ஸ் பார்ப்போம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா technical error referral complaint. So இது வந்து அதாவது உங்களோட டவுன்லைனுக்கு ஐடி ஆக்டிவேஷன் ஆகி உங்களுக்குலாம் சீலிங் லிமிட் ஆட் ஆகிருக்கும் சம் டைம் சில பர்சனுக்கு. ஆனால் நம்ம டவுன்லைனுக்கு ஆட்ஸ் பார்க்க முடியாது. ஆட்ஸ் பார்த்தாலுமே ஜீரோன்னு காட்டிகிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இந்த இடத்துல வந்து நீங்கள் பண்ணலாம். ஸோ அதை கிளிக் பண்ணுற பாருங்க. அதாவது நம்ம ஆக்டிவே ஆகாமல் இருக்குது, ஆனால் சீலிங் லிமிட்லாம் ஆட் ஆகிடுச்சின்னு சொல்லி சில டைம் கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்கு இல்லையா. ஸோ அதெல்லாம் வந்து இங்கே இந்த இடத்துல கொடுத்துக்கலாம். அப்படின்னா 24 ஹவர்ஸ் ஆகி உங்களுக்கு ஐடி ஆக்டிவேட் ஆகலையா, நீங்கள் போய் எஃப்எல் கம்ப்ளைண்ட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். நேம் காட்டிட்டு இருந்தால் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அப்படின்னா டெக்னிக்கல் கம்ப்ளைண்ட்டில் போய்ட்டு பண்ணுங்கள். அதை நேம் எதுவும் காட்டலையா, அதை வந்து டெக்னிக்கல் கம்ப்ளைண்ட் கூட நீங்கள் போய் பண்ணலாம். ஸோ அடுத்த ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். அது லோட் ஆகிட்டு இருக்க நேரமாக. So product request. So product ரெக்வஸ்ட்ன்றது நம்ம ப்ராடக்ட் நம்ம கட்டக்கூடிய பேக்கேஜுக்கு ப்ராடக்ட் கிடைக்கும். ஓகேவா? நீங்கள் எந்த பிளானில் உள்ள வந்தாலும் சரி ப்ராடக்ட் கிடைக்கும். ஸோ அந்த ப்ராடக்ட்டை நீங்கள் போய் ஆஃபீஸ் போய் வாங்கிக்கலாம், இல்லைனா கொரியர் மூலமாக நீங்கள் வந்து புக் பண்ணி வாங்கிக்கலாம். அது வந்து அடுத்த வாரத்துலேருந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும். மண்டேலேருந்து நமக்கு எல்லாமே டெலிவரி பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதை பற்றி இன்னும் டீட்டெயிலான எக்ஸ்ப்ளனேஷன் நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இன்ஃபார்ம் பண்ணுறோம்.
ஸோ அடுத்து சேல்ரி பெண்டிங் கம்ப்ளைண்ட்ஸ். ஸோ இந்த சேல்ரி பெண்டிங் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டுருந்தீங்க. ஸோ எனக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே சேல்ரி வரல, இத்தனை நாள் சேல்ரி வரல, இத்தனை நாள் சேல்ரி, அத்தனை நாள் சேல்ரி வரலன்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. அது அந்த எல்லாமே கரெக்டாக கொடுத்து வரலன்னா அதில் ஆப்ஷன்ஸில் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெக்கவரி ஆகிடும். எல்லாமே தப்பாக கொடுத்துலாம் நீங்கள் கொடுக்காதீங்க. தப்பாக கொடுத்த ஆட்கள் அவங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட்டு தான். ஏன்னா அவங்களால நிறையா இஷ்யூஸ் வந்து வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து மக்கள் சைட்லேயே பார்க்கக்கூடாது, கம்பெனி சைடில் என்னென்ன இஷ்யூஸ் வருதுன்னு அதையும் பார்க்கணும். ஓகேவா? ஏன்னா அவங்கவுங்க டேட்டில் அவங்கவுங்களே தப்பு தப்பாக கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க? ஸோ சம்பாதிக்கணும்னு எண்ணங்கள் இருக்குது, எல்லாம் சரியாக பண்ணால் தானே சம்பாதிக்க முடியும். எல்லாம் தப்பு தப்பாக பண்ணி வச்சுக்கிட்டு இதுக்கு சிஸ்டமையும் வந்து கொலாப்ஸ் பண்ணிட்டு வச்சுருந்தீங்கன்னா என்ன பண்ண முடியும்? அதுக்கு வந்து ரெக்வஸ்ட் இப்போலாம் கொடுக்கும்போது அக்கௌண்ட் டீட்டெயில் ஷோ ஆகும். அதெல்லாம் சரியாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்கக்கூடாது. அதெல்லாம் சரி பண்ணி தான் கொடுக்கணும். சரிங்களா? அந்த கண்டிஷன்ஸ் வந்து ஆல்ரெடி சொல்லியாச்சு. தப்பாக கொடுத்த ஆட்களுக்கு விட்ரா வந்து வராது, அந்த இதை சொல்லியிருக்காங்க. இன்னொரு வாட்டி கன்ஃபர்மேஷன் நாங்கள் பண்ணிவிட்டு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம். சரியாக கொடுத்த ஆட்கள் கவலைப்பட தேவையில்ல. நீங்கள் போய் இந்த சேலரி கம்ப்ளைண்ட் ரெக்வஸ்ட்டில் ஸோ இப்போ லோட் ஆகிட்டுருக்கு, ஓப்பன் ஆகல, நிறைய டெஸ்டிங் போயிட்டுருக்கு, லோட் ஆகிட்டுருக்கு. இந்த ஆப்ஷன்ஸ்லாம் வந்து மண்டேலேருந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. எல்லாமே மண்டேலேருந்து ப்ராப்பராக பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சேலரி பெண்டிங் கம்ப்ளைண்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு என்ன டேட்டில் சேலரி வரலையோ அந்த டேட்டை செலக்ட் பண்ணி நீங்கள் கொடுத்துக்க முடியும். அடுத்து wrong plan complaints. So wrong plan கம்ப்ளைண்ட்ஸ்னால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளானை மாற்றி மாற்றி செலக்ட் பண்ணிடுவீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவசரம். ஒரு சிம்பிளான ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்லையும் நிறைய பேர் தப்பு பண்ணுறீங்க. கேட்டால் கேர்லெஸ்ஸாக மிஸ்டேக் பண்ணிட்டேன், தப்பு பண்ணுறது சகஜம்னு சொல்லி அசால்ட்டாக சொல்கிறீங்க. தப்பே பண்ணக்கூடாது. ஓகேவா? நம்மளை பொறுத்த வரைக்கும் தப்பே பண்ணக்கூடாது. தெரிஞ்சு பண்ணாலும் தப்பு தான், தெரியாமல் பண்ணாலும் தப்பு தப்பு தான். அதனால் நமக்காக இன்னும் இந்த ராங் பிளான் கம்ப்ளைண்ட்டும் வந்து கொடுத்து வச்சுருக்காங்க. அதில் போயிட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன பேமெண்ட் அட்டாச் பண்ணிருக்கீங்களோ அது வந்து ஷோ ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு என்ன பிளான் தேவையோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. என்ன பிளான் தேவையோ இல்லை, நீங்கள் என்ன பிளான் பேமெண்ட் கட்டிருக்கீங்களோ அந்த பிளானை செலக்ட் பண்ணி ரிக்வஸ்ட் கொடுத்துருங்க. அது ஒரு 48 ஹவர்ஸில் உங்களுக்கு சேஞ்சஸ் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதாங்க, எல்லா டீட்டெயிலும் எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. லோட் ஆகிட்டுருக்கு, இல்லைன்னா எல்லா ஆப்ஷன்ஸ் ஓப்பன் பண்ணி காட்டியிருப்பேன். இப்போ இந்த 3 ஆப்ஷன்ஸ் ஓப்பன் ஆகலை, இந்த 3 ஆப்ஷன்ஸ் தான் ஓப்பன் ஆகிடுச்சு. இதெல்லாமே வந்து சிம்பிளாக தான் இருக்கும். நீங்கள் பார்த்தாவே உள்ளே போனீங்கன்னாவே தெரிஞ்சிடும். இந்த சேலரி பெண்டிங் கம்ப்ளைண்ட்லாவே நீங்கள் போய்ட்டு டேட் செலக்ட் பண்ண போனீங்க, அக்கௌண்ட் நம்பர் சரியாக கொடுத்துருக்கீங்களான்னு சொல்லி கேட்கும். அதை சரியாக தான் கொடுத்துருக்கேன்னு சொல்லி கிளிக் பண்ணி நீங்கள் இது பண்ண போகிறீங்க. ஸோ தப்பாக கொடுத்த ஆட்கள், அதாவது உங்கள் அக்கௌண்ட் நம்பரே ஷோ ஆகிட்டு இருக்கும். இந்த சேலரி கம்ப்ளைண்ட்டில் போனீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட் நம்பரே ஷோ ஆகிட்டு இருக்கும். சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு எல்லாமே சரியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் காட்டும். கிளிக் பண்ணிங்கன்னா தப்பாக கொடுத்துருக்கு, தப்பாக இருக்குன்னு சொல்லி இன்னொரு ஆப்ஷன் காட்டும். ஓகேங்களா? ஸோ ஆனால் தப்பாக கொடுத்த ஆட்கள் வெயிட் பண்ணுங்கள், அது கன்ஃபர்மேஷன் மட்டும் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம். சரியாக கொடுத்த ஆட்கள் மட்டும் எல்லாமே நான் சரியாக தான் கொடுத்துருக்கேன் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த டேட் என்ன டேட்டில் ரெக்வஸ்ட் கொடுத்தீங்க அந்த டேட்லாம் கேட்கும். டேட் செலக்ட் பண்ணுங்கள், உங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த இதெல்லாம் வரும். ரெக்வஸ்ட் கொடுத்துருங்க. சரியா? அதுக்கப்புறம் அடுத்த வீக்கில் உங்களுக்கு ப்ராசஸ் ஆக ஸ்டார்ட் ஆகிடும்.
ஸோ இந்த ஆப்ஷன்ஸ் தான் வந்து எனபிள் ஆகிருக்கு. நமக்காக மக்களுக்காக ஒரு நல்ல பெஸ்ட்டான சர்வீஸை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கொண்டு வந்துருக்காங்க. ஸோ நிறைய சர்வீஸ் இருந்தது, மக்களே தான் கெடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா கஸ்டமர் கேர்லாம் முதலே இருந்தது, அடிக்கடி ஓயாமல் கால் பண்ணிட்டு வந்து பிளான் டீட்டெயில் கேட்க வேண்டியது, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க. இனிமேல் எல்லாமே நமக்கு இந்த ஆப்ஷன்ஸ் வழியாக தான் நம்ம பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ பெஸ்ட்டாக தான் இருக்குது, எல்லாம் பயன்படுத்துங்க, எல்லாமே சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ Royalo info marketing ஒரு பெஸ்ட்டான ஒரு ஏர்னிங் பிளாட்ஃபார்ம்னே சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து ஏர்னிங்ஸ் கிடச்சிட்டு இருக்குது, நிறைய பேர்த்துக்கு கிடச்சிட்டு இருக்குது. ஒரு நல்ல வாழ்க்கை தரமும் உயர்ந்திருக்கு நிறைய பேர்த்துக்கு. ஸோ சொல்லப்போனால் என்னோடய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய நிறுவனம் நம்ம Royalo info marketing தான். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், என்னோடய இன்கம் டேஷ்போர்டு பாருங்கள், 7,83,272 ரூபா கிடச்சிருக்கு. ஸோ நான் வந்து டெய்லி சேலரியில் பாருங்கள், அதாவது 6,27,618 ரூபா. ஓகேவா? இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கு. இதில் 18% 15% போக 5 லட்ச ரூபாய்க்கு மேலேயே வந்து வந்திருக்கு நமக்கு. ஸோ இந்த அளவுக்கு வந்து வருமானத்தை தரக்கூடிய ஒரு நிறுவனம் எல்லாருக்குமே பயன்படணும், எல்லாரும் பயன்படுத்திக்கணும். என்னோடய சீலிங் லிமிட்லாம் டெய்லி, நான் டெய்லி 7 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கு. இது வந்து நம்ம கம்பெனி வந்து ப்ராடக்ட் பேஸ்ட் கம்பெனி. நிறைய நிறைய கம்பெனிகள் நானும் பண்ணிட்டேன். ஆனால் நம்ம Royalo info marketing மாதிரி யாருமே டெய்லி 6000 ரூபான்னு தந்தது கிடையாது. ஓகேவா? ஸோ இந்தளவுக்கு டீமும் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பெஸ்ட்டாக நான் கொண்டு போயிருக்கேன். 175 டேரக்ட் ரெஃபரல் டீமும் இந்தளவுக்கு வந்து வந்திருக்கு. எல்லாமே ஹார்ட் ஒர்க் பண்ணேன். ஓகேங்களா? ஏன்னா அந்தளவுக்கு வந்து கஷ்டத்தில் இருந்தோம் நாங்களாம். அந்தளவுக்கு ஏதோ ஒன்று பண்ணால் தான் நம்ம முன்னுக்கு வர முடியும்னு சொல்லி நமக்கு ஒரு நல்ல வழி கிடைக்காதான்னு சொல்லி ஏங்கிட்டு இருந்த நாட்களில் நமக்கு Royalo info marketing வந்து கிடைச்சிது. தக்க சமயத்தில் கை கொடுத்தது. ஸோ நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம். இது மாதிரி நிறைய பேர் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நல்ல ஒரு கம்பெனியை இன்னும் நிறைய பேர் சந்தேகப்பட்டுட்டு பேசிக்கிட்டு உட்காந்துருக்கீங்க. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு வந்து ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரெஃபர் பண்ணால் நல்ல விதமாக சம்பாதிக்கலாம். ரெஃபர் பண்ணலனாலும் சம்பாதிக்க முடியும். ஓகேவா? ரெஃபர் பண்ணணுன்ற கட்டாயம் கிடையாது. அதிகமாக சம்பாதிக்கணும், நான் டெய்லி 1000 ரூபாய்க்கு மேலே, 2000 ரூபாய்க்கு மேலே, 3000 ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கணும் அப்படின்னா நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா சம்பாதிக்க முடியும். ரெஃபர் பண்ணுறதுலாம் ஈஸி தாங்க, கஷ்டம்லாம் கிடையாது. ஓகேவா? அதாவது நீங்கள் டெய்லி ஸ்டேட்டஸ் வைங்க. ஸ்டேட்டஸ் தான் ரொம்ப முக்கியம். ஸ்டேட்டஸ் வைங்க. நான்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். என்னென்ன ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா டெய்லி ஸ்டேட்டஸ் வைப்பேன். ஓகேவா? அதுக்கப்புறம் சோஷியல் மீடியாவில் ஏதாவது ஒரு போஸ்ட் வந்து நான் போடுவேன். இன்ஸ்டாகிராமோ ஃபேஸ்புக்கோ ஏதாவது ஒரு சோஷியல் மீடியா. ஓகேவா? நீங்கள் வந்து இப்போ ட்விட்டரோ ஏதோ ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் டெய்லி போட்டே வாங்க. ஸோ உங்களை ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் வருவாங்க. ஓகேவா? ஸோ நம்ம ரியலான கான்செப்ட் தான் ப்ரொமோட் பண்ணுறோம். அதனால் பயப்பட தேவையில்ல. நம்ம கட்டக்கூடிய மணிக்கு அந்த பேக்கேஜுக்கு நமக்கு ஒரு ப்ராடக்ட், ஹெல்த் ப்ராடக்ட்டும் கிடைக்குது. எதுக்காக மற்றவங்களாம் பயப்பட்டுட்டு உட்காந்துருக்கீங்கன்னு தெரியல. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, லோ இன்வெஸ்ட்மெண்ட் தான். வெறும் நான்லாம் இன்வெஸ்ட் பண்ணது ஸ்டார்டிங் பேக்கேஜ் 1950 பேக்கேஜில் உள்ளே வந்தேன். அதுக்கப்புறம் சீலிங் லிமிட் அதிகமாச்சு. அடுத்து 6000 ரூபா பேக்கேஜ், அந்த எலைட் பேக்கேஜ் 5990 ரூபா பேக்கேஜுக்கு மாறினேன். அதுக்கப்புறம் இப்போ சீலிங் வந்து 6000 ரூபா டெய்லி எடுத்துகிட்டு இருக்கேன். ஓகேவா?
ஸோ டீமுக்கும் நல்ல விதமாக கோச்சிங் பண்ணிகிட்ருக்கேன். அந்தளவுக்கு வந்து டீமும் டெவலப் ஆகி போயிட்டுருக்கு. ஸோ என்னோடய டீம் பார்த்தீங்களா, ஸோ 40,000 பேர் வந்து வந்திருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து கோச்சிங் கொடுத்துட்ருக்கோம். நேர்மையான வழியில் டீமை ப்ரொமோட் பண்ணுறது அப்படின்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம டீமும் நல்லா கோச் பண்ணி கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ நிறைய டீம் மெம்பர்ஸும் நம்ம டீமோட வந்து லிங்க் ஆகிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து டே பை டே வந்து நம்ம சொல்லி கொடுத்துட்டே இருக்கோம். நிறைய அப்டேட்ஸ் வந்து சொல்லி கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ நம்ம ராயலோட டேரக்டர் போஸ்டிங்கும் நமக்கு வந்தாச்சு. நானும் ஒரு சாதாரண நபர்களிருந்து வந்த ஒருவன் தான். ஓகேங்களா? சாதிக்க முடிஞ்சது. முயற்சி பண்ணால் எதையுமே சாதிக்க முடியும். ஆனால் தப்பான நோக்கத்தில் டீம் மெம்பர்ஸ்க்கு கைட்லைன்ஸ் கொடுக்காதீங்க. ஓகேவா? நிறைய பேர் தப்பு தப்பாக கொடுத்துட்ருக்கீங்க. ஆஃபர்ஸ் கொடுக்குறது, அதுக்கப்புறம் நிறையா செஞ்சுருந்தா பண்ணிகிட்ருக்கீங்க. அதெல்லாம் கொடுக்காதீங்க. எல்லாருமே சம்பாதிக்க வந்திருக்கோம். எல்லாமே ஒரே வழியில் பயணிப்போம். எல்லாத்துக்குமே ஒரே வழி தானே. நம்ம கம்பெனி சொன்ன பேக்கேஜை விட்டுட்டு மற்ற பேக்கேஜ்லாம் வந்து ப்ரொமோட் பண்ணிவிட்டு உட்காந்துருக்காதீங்க. நீங்களாக ஒரு பேக்கேஜை செலக்ட் பண்ணி ப்ரொமோட் பண்ணிவிட்டு உட்காந்துருக்காதீங்க. அதெல்லாம் வந்து நிறுவனம் பார்த்துட்டு உட்காந்துருக்காது. ஆக்ஷன்ஸ் எடுப்பாங்க திடீர்னு ஒரு நாள். ஓகேவா? சொல்ல சொல்ல கேட்கலன்னா கண்டிப்பாக ஆக்ஷன்ஸ் தான் எடுப்பாங்க. ஸோ சொல்ல வேண்டியது நம்ம கடமை. ஏன்னா மக்களோட குரல் தான் நமக்கு முக்கியம். மக்கள் சொல்கிறாங்க. ஸோ மற்றவங்களாம் கம்பெனி சொல்கிற பேக்கேஜை சொல்லாமல் மற்றவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட்ஸ் வந்து என்கிட்டயே வந்துட்டுருக்கு. ஸோ நான் டெய்லி வந்து என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டுருக்கோ அது எல்லாமே கம்பெனிக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக ஒரு நாள் தப்பு பண்ணிகிட்ருக்க, தொடர்ந்து தப்பு பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து மாட்டுவீங்க. அப்போ வந்து நீங்கள் வருமானத்தை இழக்க வேண்டிய நிலைமைகள் கூட ஏற்படலாம். ஸோ ஐடிலாம் பிளாக் ஆகாது, கவலைப்படாதீங்க. டீம் ரெஃபல் கட் ஆகிடும். நிறைய கண்டிஷன்ஸ் வந்து வரப்போகுது. அந்த கண்டிஷன்ஸ் பற்றி ஒரு வீடியோ நாங்கள் பார்க்கலாம், ஒரு தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நான் அந்த வீடியோ டைமே வந்து ரொம்ப லென்த் ஆகிடுச்சு. ஸோ நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திப்போம், இல்லைன்னா அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.